குஜிலியம்பாறை அருகே கிரஷர் ஆலையால் பாதிக்கப்படும் மனித உயிர்கள் ஆடுமாடுகள். திண்டுக்கல் மாவட்டம் குஜிலியம்பாறை அடுத்து உள்ள கரிக்காலி பகுதியில் தனியாருக்கு சொந்தமான சிமெண்ட் ஆலை செயல்பட்டு வருகிறது. அதன் மொத்த பரப்பளவு சுமார் பனிரெண்டு சதுர கிலோமீட்டர் அளவில் சிமெண்ட் தொழிற்சாலை செயல்பட்டு வருவதாக கூறுகின்றனர். இங்கு செயல்பட்டு வரும் கல்குவாரிகள் பல நூறு அடிக்கு மேல் தோண்டப்பட்டுள்ளதாகவும் சிமெண்ட் ஆலைக்கு பயன்படுத்தியது போக மீதமுள்ள கருங்கற்களை கிரஷர் பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி வருகின்றனர். இந்த கிரஷர் கடந்த சில வருடங்களாக செயல்பட்டு வருகிறது. இதனால் தங்கள் விவசாய நிலத்தில் ஆடு மாடுகளை வளர்த்து தங்கள் பிழைப்பை நடத்தி வரும் பொதுமக்கள் அதிகமாக வாழ்ந்து வருகின்றனர். இந்த கல்குவாரியிலிருந்து வரும் தூசிகளால் அக்கம் பக்கத்தில் வசித்து வரும் பொதுமக்களுக்கு சுவாச கோளாறு ஏற்படுவதோடு ஆடு மாடுகளுக்கு உயிரிழப்பு ஏற்படுவதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இது சம்பந்தமாக கிரஷர் நிர்வாகத்திடம் பலமுறை எடுத்து கூறியும் எவ்வித முன்னேற்றமும் இல்லை. மேலும் விவசாய பயிர்கள் மீது படியும் கிரஷர் பொடிகளால் விவசாய பயிர்கள் கருகி விடுவதாகவும் எம்சான் கழிவுகள் மழை பெய்யும் பொழுது கரைந்து விவசாய பயிர்களை அழித்து விடுகிறது என எடுத்து கூறியும் எந்த நடவடிக்கையும் இல்லை. இவ்வாறு பாதிக்கப்படுவதாக போடிப்பட்டி, கரட்டூர், கெஜிலியம்பொம்மன்பட்டி, சூலபுரம், பண்டுக்காரனூர், குப்பனூர் ஆகிய ஊர் பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் மனுநீதி நாளான நேற்று இருபத்தி மூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஒரு புகார் மனு அளித்துள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்தனர். மாவட்ட ஆட்சித்தலைவர் சரவணன் அவர்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதே கோரிக்கையாக உள்ளது.
சொல்றாருங்க. இந்த சிலட்ஜை கொண்டு வந்து நிலத்தோரத்துல கொட்டி வச்சுக்கிட்டு இது மழை பெஞ்சா கரைஞ்சி கரைஞ்சி வருதுங்க. நாங்க இதை சொல்ல போனா எங்களோட சண்டைக்கு வர்றாங்க, சத்தம் போடுறாங்க. இப்படி இருக்குதுங்க. நாங்க
மழை காலத்துல ஃபுல்லாகி ஈரத்தோட வருது
வருதுங்க. இப்போ காத்து வருது, காத்துக்கு போகுது. பார்த்தீங்கன்னா இதே மாதிரி டெய்லி ஊர் வரைக்கும் போடிப்பட்டி வரைக்கும் போகுதுங்க. அந்த பக்கமும் காத்துக்கு போகுதுங்க, இந்த பக்கமும் காத்து
கொண்டு போய் வச்சு கேட்டை போடுற மாதிரி ஒரு சூழ்நிலை கொண்டு வந்துட்டோமா?
சரி,
அதை மேல இடத்துல அவங்க எப்படி எடுத்துக்கிறாங்க? தவறா தவறா எடுத்துக்கிட்டாங்க எடுத்துக்கிட்டாங்க.
எப்படி எடுத்துக்குவாங்க? எடுத்துக்குவாங்க
இதான் உண்மை.
அப்படின்னா நீங்க ஓடிக்கிட்டே இருக்கணும், நாங்க பாத்துட்டே இருந்தா தவறா எடுக்க மாட்டாங்க.
அவங்களோட சூழ்நிலை சொல்றேன்.
எங்களோட சூழ்நிலை நீங்க பார்க்க மாட்டீங்க.
அஞ்சு வருஷமா எங்க சூழ்நிலையை பார்க்கலையே நீங்க?
இல்ல இல்ல, அவங்க கேட்டை பூட்டினா தான் அவங்களுக்கு சூழ்நிலை வந்துருது.
கேட்டை
தான் பரவாயில்ல.
இந்த கேட் யார் மூடுனது?
யார் மூடுனது?
யார் மூடுனது? அதை
யார் மூட சொன்னது? நேத்து அவரும் தான் இருந்தாரு. இல்ல இல்ல, யார் மூடுனது? காலையில எப்படி திறந்துச்சு?
நாங்க மூடணுமா?
யார் மூடுனது?
நீங்களா மூட சொன்னீங்க.
வண்டி நிப்பாட்டினீங்க. சரி,
யார் மூடுனது? இருக்குடா.
சொல்லுங்க. எங்களை ஏன் பித்தலாட்டம் பேசுறீங்க? பித்தலாட்டம் பேசாதீங்க. உள்ளதை என்னமோ அதை பேசுங்க.
நீங்க முடிக்கிட்டாங்க கேட்டு
கரெக்டான முடிவுல இருந்தோம்.
கேட்டை நீங்க வ- மூட வைக்கிற சூழ்நிலை உருவாக்கணும் யாருன்னா அதை சொல்லுங்க.
ஆனா அடிக்கடி இல்ல.
நீங்க உருவாக்குன சூழ்நிலை உருவாக்குனது நீங்க தான்.
பேச்சுவார்த்தை தானே.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி அண்ணன் வந்து பேசுனேன். நான் ஒரு பொறுமையா பேசுனேன். ஒரு தன்மை கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு உங்கள்ட்ட நான் பேசுனேன்.
பேச்சுவார்த்தையில தான் கட்டுப்பட்டோம்.
ஒரு நான் சொன்னேன். அண்ணா, இது மேல வரைக்கும் போயிருக்குன்னா இது ஒரு வாரம் ஆகலாம், நாலஞ்சு ஆகலாம்.
அஞ்சு வருஷமா ஒரு வாரம்
நீங்க எல்லாரும் ஆமோதிச்சீங்களா? நீங்க தனிப்பட்ட முறையில ஆமோதிச்சீங்களா இல்லையா? ஆமோதிச்சு சத்தியவேலனுக்கு போன போட்டீங்க.
ஆமோதிச்சு ரெண்டு நாள் ஆமோதிச்சு.
ஆமா, அப்பெல்லாம் இந்த மாதிரி பேசுறாரு, டைம் கொடுங்க. சரி, போலாம் போ.
மனசு பிள்ளை லேது பிள்ளை பிள்ளை நம்மள கூப்பிடல,
మనం ఏడు ఉండాలి.
நம்ம ஸ்டேஷனுக்கு போக கூடாது.
கூப்பிட்டா வருவாங்க.
நம்ம அவங்க கூப்பிட்டாலும்
சார், இப்போ எங்களை கூப்பிட்டா வருவோம்.